வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு அழுது அழுது புலம்புறதை விட மனசுல பட்டதை பளிச்சுன்னு வெளியில பேசிட்டு கோவக்காரங்க கெட்டவங்க அப்படின்னு பேர் வாங்குறது தப்பே கிடையாதுங்க. ஆனா ஒரு சின்ன திருத்தம் மட்டுங்க. மனசுல பட்டதை அப்படியே பேசணுங்கிறதுக்காக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்க மனசு கஷ்டப்படும் அப்படிங்கறத யோசிக்காம மனசுல பட்ட சில விஷயங்களை அடுத்தவங்க மனசு நோகிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அந்த விஷயத்தையும் நீங்க மாத்திக்கோங்க. இந்த தீபாவளியில இருந்து ஒரு சின்ன விஷயத்தை நீங்க மாத்தணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க, மனசுல பட்டதை வெளியில பேசுங்க, தப்பு கிடையாது. ஆனா அடுத்தவங்க மனசு கஷ்டப்படாத மாதிரி பேசுங்க, அதுவும் இங்க முக்கியம் தாங்க. ஏன்னா நம்ம மனசுக்குள்ள சில விஷயங்களை போட்டு அழுது புலம்பி யார்கிட்ட சொல்றதுனே தெரியாம அதனால மன உளைச்சல் ஆகிறத விட சில விஷயங்களை நாம நாசுக்கா வெளியில சொல்றது தப்பே கிடையாதுங்க. நான் சொல்றது கரெக்டுன்னு நீங்க நம்புறீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் தீபாவளி எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் ரொம்ப லேட்டுங்க இன்னைக்கு. I think video வந்து ரொம்ப லேட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா பட்டாசுலாம் வெடிச்சிட்டு தம்பியை தூங்க வச்சுட்டு வீடியோ போடுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் மறுபடியும் ஒரு தடவை இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.